So hello everyone, இது உங்கள் டாக்டர் முகேஷ். நார்மலாக வர்ற ஓபியை விட இப்போ எவ்வளோ அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு ஒரு one hour clip O P clip add பண்ணியிருக்கேன். அதில் எவ்வளோ குட்டீஸ் வராங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ் அப்படின்ற ஆர்எஸ்வி வைரல் இன்ஃபெக்ஷன் திரும்பி வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கெங்கே காமனாக கேதரிங்ஸ் நடக்குதோ, ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்டலாக இருக்கட்டும், இல்லை ஒரு பப்ளிக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வைரல் ஃபீவர் இருந்துச்சா வீட்டில் நாலு பேர் இருந்தால் அதில் ஒருத்தவங்களுக்கு ஈஸியாக பரவுற மாதிரி இருக்குது. இந்த ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ்னால வர்ற வைரல் இன்ஃபெக்ஷன் மூணு வயசு உட்பட குழந்தைகளுக்கு ரொம்பவும் பாதிப்பு தந்துட்டு இருக்கு. ஸ்ப்ரெட்டிங் ரேட் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. கொரோனா வைரஸ் மாதிரி இது வேகமாக பரவும், பட் அது மாதிரி பாதிப்பு பண்ணாது. நார்மலாக viral fever three to five டேஸில் செட்டில் ஆக ஆரம்பிச்சிடும். பட் இந்த வைரல் ஃபீவர் ஃபர்ஸ்ட் டூ டேஸில் ஒரு மைல்டு ஃபீவரோட ஆரம்பிச்சு ரன்னிங் நோஸோட த்ரீ டு ஃபைவ் டேஸில் வந்து high temperature like bacterial fever hundred degree Celsius மேலே போகிறதும், குழந்தைங்க மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுறதும், நெஞ்சில் ஸ்டெத் வச்சு பார்க்கும்போது கிரப்ஸ் அப்படின்ற கரு கருன்னு சவுண்ட் வருது மோஸ்ட் காமனாக இருக்குது. நம்ம காமனாக த்ரீ டேஸில் சரியாகிற வைரல் இன்ஃபெக்ஷன் இப்போ டூ டு த்ரீ வீக்ஸ் ஆனாலும் செட்டில் ஆக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு தான் மோஸ்ட் காமனாக சொல்கிறாங்க. இந்த ஆர்எஸ்வி வைரல் இன்ஃபெக்ஷனில் ஃபீவர் வந்து ஒரு ஃபைவ் டேஸில் செட்டில் ஆக ஆரம்பிச்சிருது. பட் அந்த போஸ்ட் வைரல் ப்ராங்கைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன்னால குழந்தையோட நுரையீரல் ஷ்ரிங்க் ஆகிறதுனால போதுமான அளவு காற்று உள்ள போகாதனால குழந்தைகளுக்கு மூச்சுவிட ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. வறட்டிருமல்னால ரொம்பவும் அவதிப்படுறாங்க. நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்றோம்னா frequent nebulization with oxygen therapy ஓரளவுக்கு குழந்தைகளுக்கு ரெஸ்பான்ஸ் தருது, apart from using antihistaminic drugs and bronchodilators. மூணு டு அஞ்சு நாள்ல சரியாக வேண்டிய ஃபீவர் இப்போ டூ வீக்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்றது இந்த வீடியோ. குழந்தைங்களுக்கு சரியே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டாக்டரையா நீங்க வந்து மாத்திட்டே இருக்கிறப்ப ஆன் கோர்ஸ் ஆஃப் டைம் நீங்க மெடிக்கல் ஃபார்மசிஸ்டையோ இல்லை நீங்களே வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்கை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு ட்ரக் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிறது இல்லாம தேவையான அப்ப குழந்தைங்களுக்கு ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா வேலை செய்யாம போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. So prevention is always better. கூட்டம் கூடுற இடத்துக்கு நம்ம குழந்தைங்களை கூட்டு போகாதீங்க. மற்ற குழந்தைங்களுக்கு காய்ச்சல் சளி இருந்துச்சுன்னு தெரிஞ்சா நம்ம குழந்தைங்க அவங்க கூட விளையாடுறத கொஞ்சம் தவிர்த்து வைங்க. அடிக்கடி வெதுவெதுப்பா தண்ணி குடிக்க வச்சுட்டே இருங்க. ஸோ பேரண்ட்ஸ் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆன்டிபயோட்டிக் மிஸ்யூசேஜ் இந்த வைரல் ஃபீவர் சீசன்ல நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது தான் இந்த video. So parents stay calm to save the healthy future of your child. Thank you.
இந்த சீசனில் யாருக்கெல்லாம் ஃபீவர் வந்திருக்கோ எஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள்.